நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரை சேர்ந்த அலகா தாஸ். நான் புவனேஸ்வரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற தனியார் பொறியியல் கல்லூரியில் விரிவுரையாளராக பணிபுரிகிறேன். எனது பணியிடத்தில் நிறைய சிக்கல்களை எதிர்கொண்டேன். எனது பதவி உயர்வும் நிறுத்தப்பட்டது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பது மனித ரீதியாக சாத்தியமற்றது. என் கணவர் தொலைதூர இடத்தில் பணிபுரிகிறார். இவை அனைத்தின் அழுத்தத்தையும் என்னால் தனியாக தாங்க முடியவில்லை. அதனால் நான் தொடர்ந்து எரிச்சலடைந்து கொண்டிருந்தேன். பாதுகாப்பின்மை உணர்வு என்னை மிகவும் பாதித்தது. சத்யலோகத்தில் சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று எனக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பிறகு விரைவில் ஒரு நம்ப முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. எனது அலுவலகத்தில் நிலைமை முற்றிலும் மாறியது. பிரச்சனைகள் திடீரென தீர்க்கப்பட்டது. அது மட்டுமின்றி எனக்கு பதவி உயர்வு கிடைத்தது. நமது ரக்ஷா பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என் இதயத்தின் ஆழத்தில் இருந்து பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.